ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட யூடியூப் சேனலில் நம்மளோட இன்ஸ்டாகிராம், நம்மளோட ஃபேஸ்புக், நம்மளோட ட்விட்டர் லிங்கை எப்படி ஆட் பண்ண போகிறோம், அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது கூடவே இன்றைக்கி யூடியூப் சம்மந்தமான ஒரு சூப்பர் டிப்ஸோடு வந்திருக்கிறேன். இந்த டிப்ஸ் வந்து நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கும் நம்மளோட வீடியோவோட வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம link add பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதாவது நம்மளோட சேனலில் நம்மளோட செகண்ட் சேனல் அல்லது இன்ஸ்டாகிராம் லிங்கை எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு நிறைய கமெண்ட் வந்து அடிக்கடி வந்துட்டு இருந்துச்சு. அதை தான் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கலாம். கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு YouTube dot studio dot com அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் லாகின் அப்படின்னு வருது. இந்த லாகினை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், நம்மளோட சேனல் ஓப்பன் ஆகும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க நம்மளோட சேனல் ஓப்பன் ஆகலை, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்மளோட சேனல் இருக்கா அப்படின்னு பார்த்தா சைடில் வந்து இந்த லோகோ இருக்கும். அந்த லோகோவை நம்ம பார்த்தீங்களாலே தெரியும். அந்த லோகோவை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளோட சேனலை கொண்டு வந்துக்கலாம். அது கூடவே நம்ம த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்னரில் அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி நம்மளோட சேனலை டெஸ்க்டாப் மோடில் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சேனல் வந்து டெஸ்க்டாப் மோடில் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு டாலர் சிம்பிள் இருக்கா, இந்த டாலர் சிம்பிள் கீழே ஒரு பென்சில் ஐக்கான் மாதிரி இருக்கா. இந்த பென்சில் ஐக்கானில் தான் நம்மளோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் லிங்க் எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது இந்த இன்ஸ்டாகிராம் எல்லாருமே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்க வந்து நம்மளோட இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து இதில் கொடுத்தாலோ நம்மளோட இன்ஸ்டாகிராமுக்கும் சரி, இன்ஸ்டாகிராம்லேருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் யூடியூபுக்கும், யூடியூப்லேருந்து இன்ஸ்டாகிராமுக்கும் நம்ம வந்து நம்மளோட ஆடியன்ஸை நம்மளை பார்க்குற மாதிரி வைக்க முடியும். அது எப்படி நம்ம பார்க்கலாம். இந்த கஸ்டமைஸ் சிம்பிளை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பார்க்கலாம். இந்த கஸ்டமைஸ் சிம்பிளை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி லே ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கொடுத்துருக்கு பாருங்க, லே அவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. இந்த லே அவுட் எல்லாமே நம்ம எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நேற்றே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் உங்களுக்கு ஐக்கானில் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் வியூஸ் வந்து இன்க்ரீஸ் இல்லை, கவுண்டு வியூஸோட கவுண்டு ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து டவுன் நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணி நம்மளோட வீடியோவை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்னு தான் யோசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கான ஒரு சூப்பரான ஐடியா தான் இன்றைக்கி இந்த லிங்க் எல்லாம் நம்மளோட சேனலில் ஆட் பண்ணுறது. அந்த கஸ்டமைஸ் நம்ம கிளிக் பண்ண உடனே நமக்கு பேசிக் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கும் பாருங்கள். இந்த பேசிக் ஆப்ஷன் இன்ஃபோவில் நம்ம கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த லிங்க் ஆப்ஷனை நம்ம அதில் ஆட் லிங்க் அப்படின்னு ஒரு ப்ளஸ் பட்டன் இருக்கும். இது வரைக்கும் யாருமே link add பண்ணலை அப்படின்னா இந்த ஆட் லிங்கை வந்து ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ண உடனே அதில் நீங்கள் எந்த ஐடியை வந்து ஃபஸ்ட்டு லிங்க் வந்து கொடுக்க போகிறீங்க. நான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட் அதுக்கான ஹெட்டிங் கொடுத்துக்கோங்க, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். அது கூடவே நான் என்ன டைப் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா H T T P S colon double slash கொடுத்துட்டு அது கூடவே என்னது இன்ஸ்டாகிராம் டாட் காம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லாஷ் கொடுத்துட்டு என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை இந்த இடத்துல நான் பேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி நேம் எப்படி கண்டுபிடிக்கணும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் அதுவும் பிக்சர் ஆட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் அதாவது இன்ஸ்டாகிராம் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண உடனே நம்மளோட லோகோ நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பாருங்கள், என்னோட Instagram name Uma diet tips அப்படின்னு வருதா, இதுதான் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி. இதை தான் நம்ம அந்த ஹெச்டிடிபிக்கு அப்புறம் லாஸ்ட் ஸ்லாஷ் கொடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. செகண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு இன்ஸ்டாகிராம் அஃபிஷியலாக நான் பர்சனலாக வச்சிருக்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் என்ன கொடுத்துக்கலாம், இன்ஸ்டாகிராம் டூ, அதாவது உங்களோட இஷ்டம் தான், இந்த நேம் கொடுக்குறது உங்களோட விருப்பம் தான். நான் இன்ஸ்டாகிராம் டூ அப்படின்னு கொடுத்துட்டு இதில் சேம் அதே மாதிரி H T T P S colon double slash Instagram dot com slash அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இன்னொரு இன்ஸ்டாகிராம் நேம் சுபிகரன் டாட் எம் அப்படின்னு சொல்லி சேம் அந்த இன்ஸ்டாகிராம் நேமை கரெக்டாக எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமலும் நம்ம கொடுத்துக்கிடணும். கொடுத்ததுக்கப்புறம் நம்மளோட செகண்ட் இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ரெடி ஆகிட்டு இதே மாதிரி நம்ம ஆட் லிங்க் திரும்ப ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா என்னோட அதர் சேனல், என்னோட இன்னொரு யூடியூப் சேனல் லிங்க் நான் இதில் கொடுக்க போகிறேன். அது எப்படி பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் ஹெச்டிடிபிஎஸ் கோலன் ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் கொடுத்துட்டு என்னோட இன்னொரு சேனல் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உமா ஃப்ரம் தென்காசி. இந்த சேனலோட நேமை வந்து நான் அட்டர் போட்டு நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும், என்னோட இன்ஸ்டாகிராமும் இதில் ஸ்டோ ஸ்டோர் ஆயிருச்சு. என்னோட யூடியூப் சேனல் இன்னொரு சேனலும் இதில் வந்து நான் லிங்க்கை வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக என்னோட மூணு லிங்க் வந்து நான் இதில் கிளிக் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களோட ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், எல்லா லிங்க்கையும் நீங்கள் இந்த மாதிரி தான் ஹெச்டிடிபி போட்டு லிங்கை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், சைடில் இந்த பப்ளிஷ் அப்படின்னு இருக்க பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட சேனல் வந்து பப்ளிஷ் ஆகிட்டு இது நம்மளுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நான் என்னோட உமா டயட் டிப்ஸ் சேனலை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அபவுட் பேஜில் நான் கொடுத்த அந்த இன்ஸ்டாகிராம் ரெண்டு இன்ஸ்டாகிராமும் இருக்குது, அது கூடவே என்னோட இன்னொரு உமா ஃப்ரம் தென்காசி சேனலும் இருக்குது. நான் இப்போ என்ன பண்ணுறேன், என்னோட உமா ஃப்ரம் தென்காசி சேனல் வந்து நான் கிளிக் பண்ணி பார்க்குறேன். என்னோட சேனல் லிங்க் ஒர்க் ஆகுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும்ல. நான் இப்போ உமா ஃப்ரம் தென்காசி சேனலை கிளிக் பண்ணுறேன். என்னோட அதர் சேனல் அதாவது டயட் டிப்ஸ்லேருந்து உமா ஃப்ரம் தென்காசிக்கு என்னோட சேனல் வந்து மூவ் ஆகிருச்சு. இப்படி தான் நம்ம ஒரு ஒரு சேனலையும் நம்ம லிங்க் கனெக்ட் பண்ணலாம். இது கனெக்ட் பண்ணுற மூலம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸில் நான் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. செகண்ட் பாருங்கள், என்னோட உமா ஃப்ரம் தென்காசிலையும் அபவுட் பேஜில் நான் என்னோட ரெண்டு இன்ஸ்டாகிராமும் அது கூட டயட் டிப்ஸும் கொடுத்துருக்குறேன். அங்கிருந்து என்னோட இன்னொரு சேனல் அதாவது என்னோட டயட் டிப்ஸுக்கு நான் லிங்கை கிளிக் பண்ணி வந்திருக்கேன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஒரு லிங்கை நீங்கள் செட் பண்ணதுக்கப்புறம் அந்த லிங்க் ஒர்க் ஆகுதா அப்படின்னு கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களோட சேனல் ஒன் பை ஒன் வந்து ஒர்க் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்படி தான் நம்மளோட சேனலில் மற்ற சோசியல் மீடியாவோட லிங்கை வந்து அட்டாச் பண்ணணும். யாரெல்லாம் இது வரைக்கும் உங்களோட அபவுட் பேஜில் உங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், உங்களோட இன்னொரு யூடியூப் சேனல் லிங்க் எல்லாம் லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கான டிப்ஸுக்கு போயிடலாம். இன்றைக்கி என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் கேட்பீங்க இந்த இன்ஸ்டாகிராம் லிங்க் எல்லாம் ஆட் பண்ணுறது மூலமாக எங்களோட சப்ஸ்கிரைபரும் எங்களோட வியூஸும் எப்படி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் நல்லா ஒன்று யோசிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் ரீல்ஸ் போடுறது மூலமாக உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆயிரக்கணக்கான சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. உங்களை பிடிச்சி அவங்களுக்கு நீங்கள் உங்களோட இன்ஸ்டாகிராம் இல்லை நம்மளோட யூடியூப் லிங்கை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணால் அங்கேருந்து உங்களை பிடிச்ச சப்ஸ்கிரைபர் உங்களை யூடியூப்லேயும் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களை ரெகுலராக உங்களுக்கான வீடியோ வந்து வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் சப்ஸ்கிரைபர் கவுண்டும் ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். இன்னொரு சேனல் நீங்கள் வச்சுருக்கீங்க, ரெண்டு விதமான சேனல் நீங்கள் ரன் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டு சேனலையும் உங்களோட ஆடியன்ஸுக்கு நீங்கள் அடையாளப்படுத்துகிற விதமாக இந்த மாதிரி அபவுட் பேஜில் இன்ஸ்டாகிராம் அதர் சேனலோட லிங்கை கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களோட அபவுட் பேஜை செக் பண்ணி பார்க்கும்போது உங்களோட இன்னொரு சேனலையும் அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. அதன் மூலமாக நிறைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டும் கிடைப்பாங்க, நிறைய வியூஸும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம பேசிக்காக செய்ய வேண்டிய எல்லா செட்டிங்கையும் நம்ம செஞ்சதுக்கு அப்புறமா தான் வீடியோவே அப்லோட் பண்ணணும். நான் ரெகுலராக இப்போ வீடியோ வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய அஞ்சு செட்டிங் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். நேற்று வந்து நம்மளோட லே அவுட், நம்மளோட ஹோம் பேஜ் வந்து எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த செட்டப் எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நம்ம நார்மலாக செட்டிங் எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கணும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நம்ம ப்ராப்பராக வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நம்ம ப்ராப்பராக வீடியோ எப்படி அப்லோட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வீடியோ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.